ஹாய் வணக்கம். என்னுடைய சேனலை வந்து வீடியோ பார்க்கும் முதல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதே மாதிரி வீடியோ பார்க்கும் முதல் இவ்வளத்தையும் வந்து நீங்க பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து தகவல் வந்து வந்துட்டே இருக்கும். ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். ஓகே, இந்த சம்பவம் வந்து வாழைச்சேனையில வந்து நடந்திருக்கு. என்ன, பிட்டுக்கேட்ட கணவனை வந்து கொலை செய்த மனைவி. ஏன்னா பிட்டுக்கேட்ட கணவனை வந்து கொலை செய்த மனைவி என்று நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வாரீங்க. ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், டிக்டாக்கா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், இந்த யூடியூப் தளங்களா இருக்கட்டும், ஒவ்வொருவரும் வந்து தங்களுடைய வியூவர்ஸ் அதிகமாகன்றக்காண்டி நிறைய பொய்யான கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. உண்மையான கருத்தை போடுங்க. நீங்க எதிர்பார்க்கறதை விட நிறைய லைக்குக்காகவோ நிறைய வியூவர்ஸுக்காகவோ நிறைய வந்து சேரும். உண்மையான தகவல் வந்து முன்வைங்க. ஏன்னா உண்மையான கருத்துக்களை முன் வச்சா தான் ஒவ்வொருவரும் வந்து உங்க சேனலை வந்து பார்க்க எல்லாருக்கும் தோணும். அந்த ரீதியில சில உண்மையான கருத்துக்களை என்னோட சேனல் வந்து நான் பதிவு செய்கின்றேன். ஓகே, இந்த சம்பவம் வந்து வாழைச்சேனை வானகரியில் வந்து இடத்து பிரதேசத்தில் வந்து இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது. இந்த சம்பவம் நடந்ததுக்கு முதல் 3 நாளைக்கு முதல் இந்த அக்கா வந்து தன்னுடைய கணவனால் வந்து தனக்கு துன்புறுத்தப்படுகின்றது, இதற்காக நீங்க நடவடிக்கை எடுக்கணும் என்று வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. இதுக்கான நடவடிக்கை எடுக்காவிட்டால் மறுபடியும் நான் வரும்போது கணவனை கொலை செய்து விட்டு தான் வருவேன் என்று இந்த அக்கா வந்து பதில் சொல்லியிருக்கின்றாங்க. சொன்ன மாதிரி இந்த அக்கா வந்து கொலை செய்து இந்த கொலையை வந்து வாழைச்சேனை போலீஸ்ல வந்து இவங்களே நேரடியாக வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார். கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க என்னோட உறவுகளே. கொலை செய்த யாரும் வந்து தப்பிக்கணும் தான் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஆனா உண்மையா இருக்கிறவங்க தான் வந்து தங்களுடைய குற்றத்தை ஒத்துக்கொண்டு இவங்க நேரடியாவே இந்த அக்கா வந்து தன்னுடைய கணவனை வந்து கொலை செய்த சொல்லி இவங்களா வந்து சரணடைஞ்சுக்கிறார்கள். உண்மையா வந்து பொம்பளை பிள்ளைகள்ன்றோன்னா நிறைய பேர் வந்து பொய்யான கருத்துக்களை வந்து வைக்காதுங்க. உங்களிடத்தும் ஒரு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு, ஒரு அம்மா இருக்கு. ஒரு பெண் பிள்ளைகளின் சகோதரமா நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து இருக்கலாம். அதுக்காக பொய்யான தகவலை வந்து வைக்காதீங்க. ஏனென்றா வந்து தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தா தான் அந்த வருத்தத்தின் நிலைமை தெரியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயம் வந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் வந்தால் தான் அதுன்ற தாக்கம் என்னன்னு தெரியும். பொய்யான தகவலை வந்து வைக்காதீங்க. இவங்க வந்து பாவம் 4 பிள்ளைகள், 4 பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க என்னோட உறவுகளே. இவங்க வந்து காலையில் வந்து வயல்வெளிக்கு போயிட்டு காலையில வந்து வரும்போது குடிச்சிட்டு வருவதாக தகவல் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு குடிகாரனா இருந்தாலும் இல்ல இந்த அக்கா தன்னுடைய துன்புறுத்தலை வந்து கட்டுப்படுத்த முடிய.